இந்த புத்தாண்டுக்கு நம்ம பூர்விகால ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ணி பதினைந்து லேக் கோல்ட் வவுச்சர் வெல்லும் வாய்ப்பை பெறுங்க.
உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.
என் லிங்குசாமி பிரசன்ஸ் நந்தா பெரியசாமி இயக்கத்தில் சமுத்திரக்கனியின் திருமாணிக்கம் வெற்றி நடை போடுகிறது.
இந்த ஜனவரி மாதத்திலே எந்தெந்த ராசிக்காரர்கள் என்னென்ன செய்யணும், முக்கியமா ரிஷபராசிக்காரர்கள். ஏன்னா வருங்கால பணக்காரர்கள், வருங்கால கோடீஸ்வரர்கள், குபேரர்கள் ரிஷபராசிக்காரர்கள் பெரிய வெற்றி அடைய போகிறீங்க. அதுக்கு நான் என்ன செய்யணும்னு நீங்க சொல்லுங்க. பெண்களுக்கு ஆண்கள் இரண்டு பேருக்குமே பணம் வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் நிச்சயம் பணம் வரும். காரணம் என்னன்னா, லேண்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்க, ஜுவல்ஸ் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, உங்க உயர் கல்வி நிறைய படிக்கணும்னு நினைக்கிறவங்க, உயர் பதவி போகணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் கல்யாணமும் குழந்தை இதெல்லாம் காட்ஸ் டைரக்டா காட் உங்களுக்கு கொடுக்குற பிளெஸ்ஸிங். கரெக்டான ஒரு விஷயத்தை தான் உங்களுக்கு கொடுப்பார் காட், சும்மா கொடுக்க மாட்டார். ஏன்னா இது உங்களோட வம்சம். அதனால பார்த்து பார்த்து ரெடி பண்ணிட்டு இருக்காரு. ஒரு தேவதை பிறக்க போகிறாள், ஒரு பெரிய ஒரு பெரிய வீரன் பிறக்க போகிறான். உங்களுக்கு ரெண்டாம் வீட்டில் வக்ரமாக அமர்வதால் அவன் நல்லா இருந்தா தான் பிரச்சனை. பன்னிரெண்டு கூடிய செவ்வாய் எதிரிக்கு பயம் வந்துருச்சுன்னா என்ன அர்த்தம்? நீங்க நல்லா இருக்கீங்கன்னு அர்த்தம். எதிரி நல்லா இருந்தா தான் ஆபத்து. ரிஷபராசிக்காரர்கள் மிகச்சிறப்புடன் இந்த மாதத்தை கடக்க போறீங்க. பண மழையில நனைய போறீங்க. வெளியே போய் அப்படி நில்லுங்க, மழையில நனைகிற மாதிரி அப்படி நில்லுங்க. உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு சார் போதும் சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு பலன்களை பற்றி நிறைய விரிவாக பார்த்துட்டோம். ibcயில் நம்ம அளவுக்கு விரிவாக அனலைஸ் பண்ணவங்க யாருமே கிடையாது. மூன்று பெயர்ச்சிகளையும் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அழகாக ஒரு ஷீட்டில் எழுதி அது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் உடல் நலன் எப்படி இருக்கும், எந்தெந்த ராசிக்காரங்க வீடு வாங்குவாங்க, வாசல் வாங்குவாங்க எல்லாம் சொல்லி போதுண்டா அப்படின்னு ஆயிடுச்சு. நிறைய பார்த்துட்டோம். ஏன்னா நிறைய சொல்லி கொடு சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்லும்போது என்ன ஆகுது அப்படின்னா, போதும் புதுசாக வேறு ஏதாவது சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரியான. ஸோ ஆச்சு, புத்தாண்டு பிறந்தாச்சு. இப்போ அடுத்து என்ன பார்க்கணும்? இப்போ நம்ம ஒரு பண்டிகை திருநாள், ஒரு பண்டிகை நடந்தது முடிந்தது, அடுத்து பேக் டு ஹோம், அடுத்து பொழப்ப பார்க்கணுமா இல்லையா? அப்போது நமக்கு புத்தாண்டு நேற்று நடந்து முடிந்தது. இன்றைய தினத்திலிருந்து இன்றைக்கி என்ன பண்ணுறோம்? இன்றைக்கி மூன்றாம் தேதி. இன்று நாம் என்ன செய்ய போகிறோம்? நம்ம வந்து பொழப்ப பார்க்க ஆரம்பிச்சாச்சு. ஸோ அப்போது பேக் டு ஹோம். ஜனவரி மாதம் இந்த மாத பலன் என்ன? ஜனவரி மாதம், இந்த ஜனவரி மாதத்திலே எந்தெந்த ராசிக்காரர்கள் என்னென்ன செய்யணும், முக்கியமாக ரிஷபராசிக்காரர்கள். ஏன்னா வருங்கால பணக்காரர்கள், வருங்கால கோடீஸ்வரர்கள், குபேரர்கள். குருஜி நீங்கள் பேசுகிறதெல்லாம் இங்கே பாருங்கள், நிறைய பேருக்கு என்ன சொல்கிறீங்க, நீங்கள் பேசுகிறதெல்லாம் நல்லா இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குது எல்லாம் சொல்கிறீங்க. நல்லா புரிஞ்சுங்க, எதை நாம் நாம் எதை நினைத்து கொண்டே இருக்கிறோமோ அது சொற்களாக வெளிப்படும். எது சொற்களாக வெளிப்படுகிறதோ அது செயலாக மாறும். எது செயலாக மாறுகிறதோ அது வெற்றியை தேடித்தரும்.
நல்லா புரிஞ்சுங்க, எப்பயுமே உங்களை முதல்ல நீங்கள் நம்புங்க. ஜோதிடம் என்பதும் ஆன்மீகம் என்பதும் மற்றவர்களுக்கும் எனக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. என்னன்னு நான் சொல்கிறேன், உங்களை ஆற்றுப்படுத்துவது தான் ஆன்மீகம். இதை நான் தெளிவாக நம்புகிறேன். ஆன்மீகம் என்பது என்னன்னா என் வெற்றிக்கான துணை, என்னை பயமுறுத்துவது அல்ல. அப்போது ரிஷபராசிக்காரர்கள் பெரிய வெற்றி அடைய போகிறீங்க, அதுக்கு நான் என்ன செய்யணும்னு நீங்கள் சொல்லுங்கள். அதை விட்டுட்டு நான் வந்து எனக்கு எல்லாமே உடு நடக்காது, எனக்கு வீணா இப்படி என்ன நெகட்டிவ் பண்ணாதீங்க. நான் வந்து ஒரு தொழில் இப்போ தான் காலங்காத்தால எந்திரிச்சு எட்டு மணிக்கு நான் இப்போ ibc வந்திருக்கேன், இப்போ பார்க்க போகிறேன். இப்போ என்னோட நோக்கம் என்ன, இன்றைய தினம் எனக்கு எப்படி இருக்கும், சாயந்தரத்துக்குள்ளே பணம் வருமா சார்? சார் ஒரு ப்ரொடியூசர் சாயந்தரம் வரேன்னு இருக்கார் சார், படம் புக் ஆகுமா ஆகாத? இன்றைக்கி தேல் கே எத்தனை பேர் கேள்வியோடு பார்க்குறீங்க. அதனால தான் நான் சொல்லுவேன், கைபேசியில் பார்க்காதீங்க, உங்களுடைய ஹாலில் பெரிய ஸ்க்ரீனில் ஃபேமிலியாக உட்காந்து பாருங்கள். அப்போ தான் அதனுடைய வைப் என்னங்கிறது உங்களுக்கு புரியும். எத்தனையோ பேர் எத்தனையோ கனவுகளுடன் இருக்கீங்க. அதனால் அது ஒரு ஒரு காமெடியாக எடுத்துக்காதீங்க, சீரியஸாக பாருங்கள். சீரியஸான நான் சொல்கிற பலன்கள் எல்லாம் நீங்கள் கேளுங்க. உங்களுக்கு அப்படி டெக்னிக்கலாக சொல்கிறேன், சரியா? அப்போ ரிஷபராசிக்காரர்கள் பெண்கள், நிறைய பேர் பெண்கள், சார் எங்களை விட்டுட்டீங்களே சார், தாய்மார்களுக்கு நாங்கள் என்ன பண்ணோம், நீங்கள் ஆண்களுக்கே சொல்கிறீங்களே அப்படின்லாம் சொல்கிறீங்க. ரிஷபராசிக்காரர் பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி கலந்து சொல்கிறேன். அப்போது ஜனவரி மாதம் ரிஷபராசிக்கார பெண்கள் என்ன செய்யணும், ஆண்கள் என்ன செய்யணும்? ஆ ரிஷபராசிக்கார பெண்களுக்கு ஆண்கள் இரண்டு பேருக்குமே பணம் வரக்கூடிய மாதமாக, இதை தான் சார் ஒவ்வொரு மாதமும் சொல்கிறீங்க, இந்த மாதம் நிச்சயம் பணம் வரும். காரணம் என்னன்னா, பனிரெண்டு குடைய ஃபஸ்ட்டு பயிற்சியாக நான் ஒவ்வொரு பயிற்சியாக வந்துடுறேன். ஒரு முதல் பயிற்சி சூரிய பயிற்சி நடக்கிறது. சூரியன் மகர ராசிக்கு செல்வதைத்தான் மகர சங்கராந்தி என்று நாம் அழைக்கிறோம், நான் சொல்லியிருந்தேன். அப்போது தனுசு ராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் வருகின்ற பதினாலாம் தேதி மகர ராசிக்கு செல்லுகிறார். இதனால் உங்களுக்கு என்ன ஏற்பட போகிறது? ஃபர்ஸ்ட் விஷயம், நான்காம் வீட்டுக்குடைய அதிபதியாகப்பட்ட சூரியன் ஒன்பதாம் வீடாகப்பட்ட பாக்யஸ்தானத்திற்கு செல்லுகிறார். அப்போ நான்கு குடையவன் வீடு, மாடு, மனை, உயர்கல்வி, உயர் பதவி போன்ற நிறைய விஷயங்கள் உடையவங்க. அது இது அத்தனை ஸ்கோப்புமே ஒன்பதாம் இடமாகப்பட்ட பாக்யஸ்தானத்திற்கு செல்லுகிறது. என்ன சார் ஜோதிட கிளாஸ் எடுக்கிறீங்க? இதுக்கு வேணும்னு தான் பண்ணுறேன். காரணம் என்னென்னா, நீங்கள் நிறைய பேர் நினச்சிக்கிறீங்க இது நம்ம சும்மா பாசிட்டிவாக பேசுகிறோன்னு. கிடையாது, இது நான் யூ கண்டென்ட்டாக தான் பேசிகிட்டு இருக்கேன், புரிஞ்சுக்கோங்க. அப்போது வீடு, மாடு, மனை, லேண்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்க, ஜுவல்ஸ் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, அதே மாதிரி உங்கள் உயர் கல்வி நிறைய படிக்கணும்னு நினைக்கிறவங்க, உயர் பதவி போகணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் பாக்கியஸ்தானத்திற்கு செல்லுகிறார். பாக்கியம் என்றால் என்ன? பானை பிடிச்சவ பாக்கியசாலின்னு அடிக்கடி நான் சொல்வேன். அதிர்ஷ்டம் உடையவர்கள், அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டம்ங்கிற இடத்துக்கு இதெல்லாம் டிரான்ஸ்ஃபர் ஆகுது. இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் அதிர்ஷ்டம்ங்கிற கேலரியில் போய் சேவ் ஆகுது, அதிர்ஷ்டம்ங்கிற இடத்துல போகுது. அப்போ என்ன ஆகும்னா அதிர்ஷ்டமாக வீடு கிடைக்க போகிறது. நான் சும்மா ஒரு கிழக்கு பார்த்த வீடுன்னு தேடி போனேன், அங்கே போய் பார்த்தா இவ்வளோ பெரிய பங்களா மாதிரி ஒரு வீடு கிடைச்சிருச்சு. பார்க்க அப்படி இருக்குது சார், பார்த்தா அப்படியே அப்படி இருக்கும் அந்த வீட்டில்.
அது மாதிரிலாம் அப்படி எதிர்பார்த்ததை விட மேலான ஒரு வீடு கிடைப்பதற்கான யோகம். ஏன்னா அது அது அதுக்குரிய அதிபதி மிகச்சிறப்பை அடையும் பொழுது எப்பொழுது திரிகோணஸ்தானம்னு பேர். அந்த திரிகோணஸ்தானத்துக்கு வந்து இந்த அந்த சூரிய பகவான் செல்லும் பொழுது என்ன ஆகிறதுனா பவர் அதிகமாகிறது. எந்த ஒரு கிரகமுமே தன்னுடைய கேந்திர பலம்னு பேர். ஒன்று நாலு ஏழு பத்துல இருந்தால் கேந்திர பலம், திரிகோண பலம்னு பேர். இந்த ஒன்பதாம் இடத்திற்கு செல்லும் பொழுது டபுள் பவர் ஆகிறது. அப்போ நான்கு நான்குக்குரிய பலன்களை அள்ளித் தருகிறார். நான் வந்து நான் சாதாரணமாக இது மாதிரி இந்த இங்கே இருக்கிற பெரிய யூனிவர்சிட்டியில் கேம்பஸில் படிக்கலாம்னு நினச்சேன். எனக்கு பார்த்தீங்கன்னா அமெரிக்காலையும் கனடாலேருந்துலாம் ஆஃபர் கிடைக்குது. நான் அங்கே போய் படிக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் எனக்கு கிடச்சிருச்சு. இப்போது நான் உயர்கல்வியவே வந்து நான் வந்து இந்த மாதிரி புகழ்பெற்ற உலகத்தின் புகழ்பெற்ற யூனிவர்சிட்டியில் படிக்க போகிறேன் போன்ற என் வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. தண்ணீர் பள்ளியில் பிறந்தேன்னா இவ்வளோ பெரிய ஆ ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில் படிப்பேன்னு எல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் எனக்கு வாய்ப்பு கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி இந்த சூரிய பகவானுடைய பலன்கள். சூரிய பகவான் ஒன்பதாம் வீட்டுக்கு செல்லும் பொழுது தந்தையினுடைய உடல்நிலை தேறும். நாலுங்கிறது சுகஸ்தானம். அப்போ என்ன ஆகுதுன்னா தந்தைக்கு உடம்பு சரியில்லை, ரொம்ப கஷ்டப்படுறாரு, கை காலெல்லாம் வலிக்குது, படுத்துட்டார். அவர் என்னன்னே தெரியல, அவருக்கு உடம்பு முடியாமல் போயிட்டே இருக்கு. அப்படின்னா அவர் வந்து என்ன ஆகுதுன்னா சுகஸ்தானம் நான்கு கூடியவருக்கு அவருக்கு வந்து ஆற்றுப்படுத்துகிறார். இறைவன் என்ன பண்ணுறாருன்னா அவரோட ஹெல்த்தை சரி பண்ணி நடக்க முடியாமல் இருந்தவரை வாக்கிங் போக வச்சிட்டார், ஓட வச்சிட்டார். ஸோ அப்பாவை பார்த்து அப்பா ஜாலியாக ஜாக்கிங் போகிறத பார்க்க ஒரு சந்தோஷம். அப்பா ஹாய்ப்பா, குட் மார்னிங் பா, குட் மார்னிங் அப்பா, வேலைக்கு போய்ட்டுறோம்ப்பா, பைப்பா சொல்லிட்டு போவீங்க. அவர் ஜாக்கிங் போயிட்டு வருவார் நீங்கள் கிளம்புற வேலைக்கு போகிற நேரத்தில் பார்க்க ஒரு சந்தோஷம். அப்பா படுத்த படுக்கையாக இருந்தப்போ பார்த்து வேதனையாக இருந்தது, காலையிலேயே அவருக்கு முடியலையே நினச்சிக்கிட்டே வேலைக்கு விட்டு விட்டு போனீங்க, நினச்சிக்கிட்டே எப்படி இருப்பாரோ சாப்பிட்டாரோ நினச்சிக்கிட்டே இருந்தீங்க. இப்போ ஜாலியாக வீட்டுக்கு போகிறீங்க, ஜாலியாக வரீங்க, ஏன்னா அவர் தான் ஹெல்த்தி ஆகிட்டாரே. ஸோ அப்படிலாம் நடக்கும். அப்போது ஹிருதய நோய், அதே மாதிரி மூளை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பிரச்சனை உடையவர்கள், லீடர்ஷிப்பாக இருக்கிற டீம் லீடர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப சிறப்பான ஒரு காலம். அசைன்மெண்ட்ஸ்லாம் ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க, year end target, month end target இந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான கோல் செட்டிங்லாம் நல்லா பண்ணுவீங்க. இந்த வருடம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த கோலை அடையணும், நான் இந்த இந்த டார்கெட்டை ரீச் பண்ணணும், அதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தெளிவாக பண்ணுவீங்க. இதெல்லாம் நல்ல பலன்கள். அடுத்ததாக ரெண்டாவது பயிற்சியாகப்பட்ட புதன், ரெண்டு அஞ்சுக்குடைய புதன், நல்லா புரிஞ்சுக்கணும். பெண்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த புதன் தான் வந்து குழந்தை பிராப்தி. அது இப்போ குழந்தை பிராப்திக்காக பெண்கள் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. அஞ்சு கூடைய புதன் அப்படிங்கிறதுனால புத்திர பிராப்தி. சார் உலகத்திலேயே வந்து இந்த குழந்தை இல்லை அப்படிங்கிறது வந்து எப்படின்னா அது ஒன்றும் அவ்வளோ பெரிய ப்ராப்ளம்னு நான் சொல்ல மாட்டேன். பட் ஆனால் it's missing feel. என்ன அப்படின்னா அந்த நேரத்தில் நான் வந்து சின்ன வயசாக இருக்கும்போது என்னுடைய வயசில் எனக்கு அந்த குழந்தை இருக்கும்போது என் கூட சேர்ந்து அதுவும் வளரும். எனக்கு ஒரு நாற்பத்தஞ்சு வயசு ஆகும்போது அதுக்கு ஒரு இருபது வயசு ஆகும்போது எங்களுக்குள்ள அந்த வேவ் கரெக்டாக இருக்கும்.
நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி கொஞ்ச நாள் வாழ்வோம். அதுக்கப்புறம் என் காலம் முடிஞ்சதுக்கப்புறம் அவன் அப்பாவாயிருவான், அந்த மாதிரி ஆகும். கொஞ்சம் லேட்டாக பெற்றுக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம ரொம்ப மெச்சூராக இருப்போம், குழந்தை அப்போ தான் குட்டியூண்டு பாப்பாவாக இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி பெரிய ப்ராப்ளம்லாம் கிடையாது. அதனால் don't think too much. என்னென்னா நமக்கு வந்து என்னடா சில பேர் என்ன நினைக்கிறாங்க, புத்திர சாபம் அது இது இதுக்கு நிறைய பேர்லாம் வச்சிடுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் லேட்டாக கல்யாணம் ஆகிற மாதிரி லேட்டாக குழந்தை, அவ்வளோதான். ஸோ அந்த அதுக்கு காரணமாக இருந்த கிரகம் எதுனா ரெண்டு அஞ்சு கூடிய புதன். புதன் தான் வந்து தனஸ்தானாதிபதி, அஞ்சு கூடிய புத்திரஸ்தானாதிபதி. அவர் எட்டுல மறைஞ்சிருந்தார். எங்க மறைஞ்சிருந்தார்? தனுசுல இருந்தார். தனுசுல குரு புதன் மறைந்திருந்ததால் எட்டு நாளே மறைவு ஸ்தானம். மறைந்து மூணு ஆறு எட்டு பன்னெண்டு ஜோதிடத்தில் மறைவு ஸ்தானங்கள்னு பேர். அப்போ எட்டாம் இடத்துல புத பகவான் மறைந்திருப்பதால் என்ன ஆகுதுன்னா, உங்களுக்கு அந்த ஐவிஎஃப் பண்ணுறது ஃபெயிலியர் ஆகுறது, ஐ ஐயுஐன்னு சொல்லுவாங்க, அந்த சிறப்பு சிகிச்சைன்னு சொல்லுவாங்க, இன்ஃபெர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட்ஸ், அது எல்லாமே லட்சக்கணக்காக ஆகும். ஆனால் கூட அது ரிசல்ட்ஸே தரல குருஜி, எனக்கு ரொம்ப பெயினிங்காக இருக்குது. இந்த மாதம் நான் வந்து இதாயிருன்னு நினச்சேன், பட் ஆனால் இந்த மாதமும் என் கையை விட்டு போயிடுச்சு. இது பெரிய வார்த்தைகள்லாம் பயன்படுத்தாதீங்க. இந்த கையை விட்டு போயிடுச்சு, எனக்கு கூடி வரல, எனக்கு செட் ஆகலை, அதெல்லாம் சொல்லாதீங்க. என்றைக்குமே ஒன்று புரிஞ்சுங்க, நல்ல ஒரு விஷயம் என்னென்னா, கல்யாணமும் குழந்தை இதெல்லாம் காட்ஸ் டைரக்டாக காட் உங்களுக்கு கொடுக்குற பிளெஸ்ஸிங். கரெக்டாக ஒரு விஷயத்தை தான் உங்களுக்கு கொடுப்பார் காட், சும்மா கொடுக்க மாட்டார். ஏன்னா இது உங்களோட வம்சம். அதனால் பார்த்து பார்த்து ரெடி பண்ணிட்டு இருக்கார். ஒரு தேவதை பிறக்க போகிறாள், ஒரு பெரிய ஒரு பெரிய வீரன் பிறக்க போகிறான். அதனால காத்திருங்கள். உங்களுக்கு எட்டு குடைவன் ஒம்போதுக்கு இப்போதான் வந்திருக்கான். ஒன்பதாம் வீடாகப்பட்ட சூரியனோட சேர்கிறான். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, சூரிய பகவானோட சேரும் பொழுது ஒரு மா புதாதித்ய யோகம் ஏற்பட்டு உங்களுக்கு ஒரு வீரன் பிறக்க போகிறான். நிறைய பேருக்கு இப்போல்லாம் சார் வீரன்லாம் வேணாம் சார், டீ டோட்டலாக இருந்தால் போதும் சார். இப்போ நிலைமை அப்படி ஆயிடுச்சு. என்ன எது எதெல்லாம் வந்து நம்ம வந்து சாதாரண விஷயம் நினச்சோமோ அதெல்லாம் இப்போ பெரிய விஷயம் ஆயிடுச்சு. ஸோ அப்போது பெண்களுக்கு வந்து என்னென்னா ரெண்டு ஐந்து கூடிய புதர் பகவான். ஸோ ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாவது. மூன்றாவது பலன் என்ன? ராசிநாதன் சுக்கிரன். இந்த சுக்கிரன் வந்து அதுக்கு முன்னாடி செவ்வாய் வக்கரத்தை பற்றி பார்த்துருவோம். பனிரெண்டு கூடிய செவ்வாய் ரெண்டாம் வீட்டில் வக்கரம் அடைகிறார் மிதுனத்தில். வக்ரம்னா என்ன அப்படின்னா ரிவர்ஸில் செயல்படுறது. நல்லா புரிஞ்சுக்கணும். வக்ரம்னா ரிவர்ஸில் செயல்படுறது. ஒரு புத்தி நேராக இருக்குது, புத்தி வக்ரமாக செயல்படுதுன்னா ரிவர்ஸில் செயல்படுதுன்னு அர்த்தம். இப்போது ஏற்கனவே அவன் பன்னெண்டு கூடையவன், அவன் வேலை என்ன? உங்களை விரயம் பண்ணுறது, உங்களை நஷ்டப்படுத்துறது. அவன் ரிவர்ஸ் ஆனால் என்ன ஆகும்? மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ். பன்னிரெண்டு கூடையவன் வக்ரமாகும் போது லாபத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருவான். ஆஸ் பர் ப்ராசஸ் தான் நடக்கும். அப்போ பன்னிரெண்டு கூடிய செவ்வாய் உங்களுக்கு ரெண்டாம் வீட்டில் வக்ரமாக அமர்வதால் அவன் நல்லா இருந்தால் தான் பிரச்சனை. பன்னிரெண்டு கூடிய செவ்வாய் எதிரி எதிரிக்கு பயம் வந்துருச்சுன்னா என்ன அர்த்தம்? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு அர்த்தம். எதிரி நல்லா இருந்தால் தான் ஆபத்து, எதிரி வீக்காக இருந்தால் உங்களுக்கு நல்லா இருக்குன்னு அர்த்தம். அப்போது பன்னிரெண்டு குடையவன் ரெண்டாம் வீட்டில் இருப்ப தனப்பிராப்தி ஏற்படுகிறது. ஸோ ஏற்கனவே பணம், விரலெல்லாம் பணம், ஜோபிலாம் பணம், ஏற்கனவே சொல்லிட்டேன்.
ஏற்கனவே புதன் வேற பணம் தரார், சூரியன் வேற பணம் தரார், இப்போ செவ்வாய் வேற பணம் தரார். அடுத்ததாக சுக்கிர பகவான் உச்சம் பெறுகிறார். எப்போ? இருபத்தி ஒன்பதாம் தேதி. இப்போ நான் சொன்னதெல்லாம் பதினாலாம் தேதி சூரியன், பதினெட்டாம் தேதி புதன், செவ்வாய் வக்கரம், பத்தொன்பதாம் தேதி புதன், இருபத்தி ஒன்பதாம் தேதி சுக்கிரன் உச்சமடைகிறார். ராசிநாதன் வந்து மீனத்தில் உச்சமடைகிறார். அப்போ என்ன ஆகுனா ஸ்கின் சம்மந்தப்பட்ட, தோல் சம்மந்தப்பட்ட அந்த இது இனப்பெருக்க உறுப்புகள், கரு கருமுட்டை, உயிரணு சம்மந்தப்பட்ட அந்த மாதிரியான இந்த இது சொல்கிறாங்க இல்லையா, குழந்தை பிறப்பு சம்மந்தமான அத்தனை பிரச்சனைகளும் சரியாகும். Sexual problems, husband and wife intimacy போன்ற பிரச்சனைகள், சுக்கிரன் சம்பந்தமான கண்ணு, பல்லு, முடி சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனை, அழகு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நல்லா இருக்குது சார். ஆளை பார்த்தா மட்டும்தான் ஒரு மாதிரி இருக்கான் அப்படிம்பாங்க. ஆளை பார்த்தா அப்படி இருக்கான்னு நினச்சிக்காத அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த அந்த அட அந்த அழகு அதெல்லாம் சரியாகும். ரிஷபராசிக்காரர்கள் மிகச்சிறப்புடன் இந்த மாதத்தை கடக்க போகிறீங்க. பண மழையில் நனைய போகிறீங்க. வெளியே போய் அப்படி நில்லுங்க, மழையில் நனைகிற மாதிரி அப்படி நில்லுங்க, அப்படி வானத்தை நோக்கி பாருங்கள், அப்படியே கொட்டை போது நனைஞ்சிக்கிட்டே இருக்க போகிறீங்க. ஹாப்பியாக இருங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. IBC கஸ்டமர் கேர் சர்வீஸ் உடன் கா காத்திருக்கிறது உங்களுடைய காலுக்காக. ஃபோன் பண்ண அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் உங்களை என்னோட கனெக்ட் பண்ணிடுவாங்க. வீடியோ காலில் நம்ம பேசலாம். அதே மாதிரி IBC Bakthi டாட் காம் அந்த வெப்சைட்குள்ளே போனீங்கன்னா என்னுடைய தரவுகள் வரும். அந்த தரவுகளில் நீங்கள் என்னை பதிவு பண்ணியும் நீங்கள் என்னை வீடியோ காலில் சந்திக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த புத்தாண்டுக்கு நம்ம பூர்விகால ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ணி பதினைந்து லேக் கோல்ட் வவுச்சர் வெல்லும் வாய்ப்பை பெறுங்க.
உங்களோட கனவு கிச்சன் உங்க லோ பட்ஜெட்ல.
என் லிங்குசாமி பிரசன்ஸ் நந்தா பெரியசாமி இயக்கத்தில் சமுத்திரக்கனியின் திருமாணிக்கம் வெற்றி நடை போடுகிறது.